Praise the Lord, dear friends. இந்த அருமையான நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், அற்புதமான ஆலோசனை. அற்புதமான ஆலோசனை. பாருங்க, நம்ம இந்த உலகத்தில் நிறைய கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்க. மேரேஜ் கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்க, மெடிக்கல் கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்க, சைக்கலாஜிக்கல் கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்க. மக்கள் இப்படிப்பட்ட கவுன்சிலர்ஸ் கிட்ட போவாங்க. ஒரு திருமணத்தில் ப்ராப்ளம்னா அங்கே போவாங்க, அவங்க கொடுக்குற ஆலோசனைகளை கேட்பாங்க, அவங்க இவங்களை பற்றி விசாரித்தவர்களுக்கு பதில் சொல்லுவாங்க. அதே மாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் கூட பார்த்திங்கன்னா நல்ல பெரிய டாக்டர்ஸை கன்சல்டன்ட் அப்படின்வாங்க. ஸோ அவங்க மருத்துவ ஆலோசனை கொடுக்குறவர்கள். அதே மாதிரி கவுன்சிலர்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. ஈவன் பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனியில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, கன்சல்டன்ட்டுன்னு இருப்பாங்க. இன்ஜினியரிங் கம்பெனிஸில் பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் கன்சல்டன்ட் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் அந்த துறையிலே தேர்ச்சி பெற்றவர்கள். அவங்க கிட்ட இருக்கிற அந்த அறிவு ஞானம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கைக்கு கூட நமக்கு உள்ளேயே ஒரு கவுன்சிலர் இருக்கிறாரு. அவர் யாரும் இல்லை, நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் தான். சங்கீதம் 139வது அதிகாரம் 17வது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள். பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலை நீங்கள் அனுபவிச்சிருக்கிறீங்களா? அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு காரியத்துக்காக குழப்பமாக யோசித்துட்டு இருப்பீங்க. ஆனால் அவர்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா அவர் ஒரு ஐடியா கொடுப்பாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம நினச்சி பார்க்காத ஒரு காரியமாக இருக்கும். ஈவன் சின்ன சின்ன காரியங்கள் கூட, நீங்கள் என்ன சாப்பிடணும்னு கேட்டால் கூட கர்த்தருடைய ஆவியானவர் அழகாக உங்களை வழி நடத்துவார். ஆகையினால வாழ்க்கையில் இருக்கிற சிக்கலான பிரச்சனைகள், முடிவெடுக்க முடியாமல் நம்ம குழப்பமாக இருக்கிற காரியங்கள், நிறைய தவிப்புகள், இந்த சூழ்நிலைகளில் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலை நம்ம தேடுவோம்னா அவர் நடத்துகிற அந்த வழிகள் ஆச்சரியமானதாய் நல்ல ஒரு முடிவை கொடுக்கிறதா இருக்கும். அதற்கு கீழ்ப்படிந்து நாம் நடப்போமானால் அது நிச்சயமாக ஒரு பிளஸ்ஸிங்கான ஒரு வாழ்வாக எதிர்காலமாக இருக்கும். ஆகையினால் இந்த நல்ல அதிசயமான ஆலோசகருடைய வார்த்தைகளை கேட்டு நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் நடத்துவோம். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. God bless you. Thank you.